Chennai திருவொற்றியூரில் அமைந்திருக்கக்கூடிய கல்யாண வரதராஜர் கோவிலில் கருட சேவை நிகழ்வின் போது பல்லக்கு தண்டு உடைந்து சிலை சாய்ந்திருப்பது அங்கு பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் சசிதரன். சசிதரன், வணக்கம். இந்த நிகழ்வு குறித்து அங்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் என்ன சொல்றாங்க? கோவில் தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? விரிவாக பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பார்த்திபன். இந்த திருவொற்றியூர் காலடிப்பேட்டை கல்யாண வரதராஜ பெருமாள் கோவில் என்பது நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில். ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்டு இந்த திருக்கோவிலில் வருட வருடம் வைகாசி மாதம் கருட சேவை கோபுர சேவையில் வாசலில் நின்று மக்களுக்கு காட்சியளிப்பது வழக்கம். அது வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் ஒரு நிகழ்வு. பல மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் இந்த தரிசனத்தை காண்பதற்காக வருகை தருவார்கள். இன்றைய தினம் பதினேழு ஆண்டுகளாக ராஜகோபுர பணிகள் நடைபெற்றிருந்த காரணத்தினால் இந்த நிகழ்வு நடைபெறாமல் இருந்தது. பதினேழு ஆண்டுகள் கழித்து இப்போ நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வை காண ஏராளமான பொதுமக்கள் கோபுர வாசலில் வருகைக்காக காத்திருந்தனர். இந்த நிலையில் திடீரென பெரு வாகனம் வெளியே கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருளி வெளியே வரும்போது தண்டு உடைந்து இருக்கிறது. இதில் பட்டாச்சாரியர் ஒருவருக்கு லேசான காயமும் ஏற்பட்டிருக்கிறது. சரிந்து பெருமாள் கீழே விழவே உடனடியாக அருகில் இருந்தவர்கள் அதனை தண்டுடன் பெருமாளை கீழே கொண்டு வந்து அங்கு வைத்திருக்கிறார்கள். மற்றபடி பெரிய அளவில் யாருக்கும் எந்த அளவும் பிரச்சனை இல்லை. கடந்த சில நாட்களுக்கு முன்பு இதே கோவிலில் மழை ஏற்பட்ட போது அதில் மழைநீர் உள்ளே புகுந்து கும்பாபிஷேகம் நடைபெற்ற மூன்று மாதத்திற்குள் மழைநீர் உள்ளே புகுந்து ஒரு பிரச்சனை ஏற்படுத்திய நிலையில் தற்போது மீண்டும் தண்டு உடைந்து பெருமாள் கீழே சரிந்திருப்பதாக இந்த செய்தி வெளியே வந்திருக்கிறது. ஆஹ் இந்த நிலையில இந்த பொருட்கள் அனைத்தும், அதாவது இந்த தண்டுக்கள், வாகனங்கள் அனைத்தும் பல ஆண்டுகளுக்கு முன்பு செய்யப்பட்டது எனவும் இதனால் இந்த விபத்து நடந்திருப்பதாகவும் புதிய தண்டுகள் வரவழைக்கப்பட்டு உடனடியாக அந்த பணிகள் நடைபெற்று மீண்டும் புறப்பாடு நடைபெற்றிருப்பதாக கோவில் தரப்பில் நிர்வாகம் தரப்பிலும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திடீரென கருட சேவை நிகழ்வின் போது பெருமாளின் தண்டு உடைந்து கீழே சரிந்த காட்சிகள் பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
நன்றி சசிதரன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.